அனைவருக்கும் வணக்கம். மேட்டுப்பாளையத்தில் காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட கனகராஜ் வர்ஷினி தம்பதிகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வர்ஷினியுடைய அண்ணன் திரு வினோத்குமார் என்பவரால் வந்து ரெண்டு பேரும் வந்து கொடூரமான முறையில் வந்து வீடு புகுந்து கொல்லப்பட்டார்கள். கனகராஜ் அப்படின்றவர் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர், வர்ஷினி ஒரு சமூகத்தை சார்ந்தவர். ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுவிட்டு மேட்டுப்பாளையத்திலே ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து வீடு புகுந்து அவர்களை தாக்குதல் நடத்துகிறாரு அவருடைய அண்ணன் மற்றும் கூட அவர் கூட இருக்கக்கூடியவர்கள். இதில் வந்து கனகராஜ் அவர்கள் வந்து அந்த இடத்துல இறந்து போகிறாரு. வர்ஷினியை மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. சிகிச்சை பலனளிக்காமல் அவரும் இறந்து போகிறார். இந்த வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. ஜனவரி இருபத்தி மூன்று தீர்ப்பு சொல்லப்பட்டது. அதில் வந்து வினோத்குமார் குற்றவாளி அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. ஜனவரி இருபத்தி ஒம்பது இந்த தீர்ப்புக்கு என்ன தண்டனை, குற்றவாளின்னு அவர் என்ன தண்டனை கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னு சொல்லி சொல்லியது நீதிமன்றம். இப்போ இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது, தண்டனை விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணவ படுகொலையை நிகழ்த்திய திரு வினோத்குமார் அவர்களுக்கு வந்து தூக்கு தண்டனையை கொடுத்திருக்கிறது மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றம். ஏற்கனவே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மரண தண்டனை அப்படின்னா எப்போ கொடுப்பாங்க, எந்த வழக்குகளில் கொடுப்பாங்கன்றதை சொல்லியிருக்கோம். அதாவது rarest of rare cases, aggravating circumstances, mitigating circumstances, ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்கு வந்து காரணங்கள், ஏன் கொடுக்கக்கூடாது என்பதற்கு காரணங்கள் இருக்கும். ஸோ இந்த காரணங்களை எல்லாத்தையும் பொருத்தி பார்த்து அதன் பின்னர் தான் வந்து மரண தண்டனை கொடுப்பார்கள். இப்போது அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படின்னா கொலை எப்படி செய்யப்பட்டது, எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள், எதற்காக கொல்லப்படுகிறார்கள், மோட்டிவ் என்ன, மிகவும் கொடூரமான முறையில் வந்து கொல்லப்படுகிறார்களா, இல்லை வந்து ஒரு அரசியல் தலைவர்களை, பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை, எல்லாரையும் மக்களை வந்து அச்சப்பட வைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த கொலை நடந்திருக்கிறதா, இதெல்லாம் வந்து அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ். மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வயது என்ன, அவர் பெண்ணாக இருக்கிறாரா, அவருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாத போயிருக்கா, கிரேவ் அண்ட் சடன் ப்ரொவொகேஷனில் இந்த கொலை நடந்திருக்கிறதா, இந்த கொலையை வந்து தடுத்திருக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் அந்த காரணங்களையும் ஆராய்ந்து ரெண்டுத்தையும் ஆராய்ந்து அதன் பின்னர் மரண தண்டனை கொடுக்கலாம். Rarest of rare case, அரிதிலும் அரிதான வழக்குகளில் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நம் முன்னால் எழக்கூடிய கேள்வி, இந்த வழக்கு அந்த rarest of rare cases, அரிதிலும் அரிதான வழக்கில் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த பாராமீட்டர்ஸ் ஸோ பார்த்தீங்க, பொருத்தி பார்த்தா இது வந்து ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு, rarest of rare case என்று சொல்லலாம் அப்படின்ற அந்த ஒரு இதுதான் வருது. நீதிபதி வந்து ஒரு சரியான முடிவுக்கு வந்திருக்கிறார் சட்ட அந்த வரைமுறைகளுக்கு உட்பட்டு. ஏன் அப்படின்னா இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், வீடு புகுந்து கொடூரமான முறையில் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் எதற்காக இந்த கொலை, மோட்டிவ் என்ன, ஒரு ப்ரொவொகேஷன், கிரேவ் சடன் ப்ரொவொகேஷன் இல்லை, பேசிகிட்டே இருக்கோம், டக்குன்னு ஒரு சண்டையில் கோவத்தில் அடிச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு வந்து தண்டனையில் வந்து சில சலுகைகளை காட்ட வந்து சட்டம் வழிவகை செய்கிறது. இது அப்படி கிடையாது. கோல்ட் பிளட்டட் மர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிளான் பண்ணி ஆற அமர யோசித்து ஒரு கொலாட்ரல் ரீசன், சாதியை விட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது வந்து ஒன்றும் தவறு கிடையாது. அதை வந்து எல்லோரும் ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள். சாதிகள் இல்லாத சமூகம் வர வேண்டும்னு எல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜட்ஜு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துருக்காரு. அந்த அடிப்படையில் வந்து இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். ஸோ சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த தீர்ப்பை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த தீர்ப்பை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும். அந்த பேராமீட்டர்ஸ்குள்ளே தான் வருது. rarest of rare கேசஸுக்குன்னு இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த பேராமீட்டருக்குள்ளே தான் வருது அப்படின்றத நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். மேற்கொண்டு என்ன நடக்கிறது அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.